சங்கீதா, மோனிஷா, இடி மணி 7 ஆகுது. எழும்பி குளிச்சிட்டு கிளம்புங்கட்டி. திங்கக்கிழமை ஆனாலே இதோட எழுப்புறது எனக்கு பெரிய வேலை. இடி சங்கீதா, ஏ மோனிஷா, பிள்ளைகளாட்டம்மா வளருதுவ. பக்கத்து வீட்டில் எங்கேயாவது சவுண்டு கேக்குதா? டெய்லி காலையில் இந்த வீட்டில் இருந்து மட்டும்தான் சவுண்டு போகுது. எடி எழும்புங்க நீ. எடி
டி மோனிஷா, குட்டாய் எலும்புட்டி, அம்மா கூப்பிட்டுட்டே இருக்காவ. எடி உனக்கு தான் காலேஜ் போக லேட் ஆகும். இன்னைக்கு கிளம்புறதுக்கே லேட் பண்ணிடுவா. எழும்பி கிளம்பு. நீ குளிச்சுட்டு வந்து என்ன சொல்லு, நான் எழும்புறேன்.
அதான் முழிச்சிட்டால, நீ போய் குளிப்போ, கொஞ்ச நேரம் கிடக்க விடு.
டி எலும்புட்டி, சாரி கட்டின்னு சொல்லிட்டு 2 மணி நேரத்தை ஆக்குவா. போய் கிளம்பு.
எடி எழும்புனியலா நீ?
எம்மா மோனிஷா எழும்பவே மாட்டேங்கம்மா. எதுக்கிட்டி இப்ப மிதிச்சு தள்ளனா?
ஏதோ நான் மட்டும் எழும்பவே மாட்டேங்கிறேன் அம்மாட்ட சொல்லி கொடுக்க, நீ என்ன எழும்பிட்டியா?
அதுக்கு எதுக்கிட்டு என்ன மிதிச்சு தள்ளனா? எரும மாடு.
மாடு கீடுன்னு ஏதாவது சொன்னா நினைச்சுக்க, அடிச்சு சேப்பே மாத்திடுவேன். பேசாம போட்டி.
நல்லா திட்டுட்டி. இனி சாரியை உடுத்துக்கிட்டு தங்கச்சி இந்த ஃப்ளீட்டை எடுத்து விடு அந்த ஃப்ளீட்டை எடுத்து விடுன்னு வருவா இல்லையா? அப்ப பார்த்துக்கிட்டேன்னா அப்ப பார்த்துக்கிட்டேன்.
மாடுகளே, எரும மாட்டுக்கு மேல தண்ணி பட்டா தெரியவே செய்யாதான், அந்த கதையே இருக்கு.
பாருங்கம்மா எப்படி சவுண்டி தள்ளிட்டானே.
இடி உங்க ரெண்டு பேரும் நேரமே ஆவாதா? ஒரு நாள் நான் சமைக்கிறதுக்கு லேட் ஆயிட்டுன்னா அந்த நிலை நிக்கிறிய. இப்ப மட்டும் உங்களுக்கு நேரம் ஆவாதா என்ன நீ?
ஏம்மா எப்பவுமே இவ தான் குளிச்ச போனா லேட் ஆகும். நீ போ, நீ குளிச்சுட்டு வந்து என்ன எழுப்புன்னு சொல்லியாம என்ன சொல்லியா?
ஏன் நீ முதல்ல குளிச்ச போனா பாத்ரூம்ல தண்ணி வராதா எப்படி? பாரு, விட்டிய காலையிலே சத்தம் போட வைக்காதுங்க, அடி வாங்கிடாதுங்க. ஒழுங்கா போய் குளிச்சுட்டு கிளம்பி வேலை பாருங்க டி. அப்படி சொல்லுங்க அவளை ஃபர்ஸ்ட் குளிக்க சொல்லுங்க. டி பெரிய மாடு, நீ முதல்ல எலும்பு பெரிய மாடு. ஆ, நீ சாதாவே யூனிஃபார்ம் போட்டு போறதுக்கே அவ்வளோ லேட் பண்ணுவா. இன்னைக்கு வேற சாரி உடுக்கணும் சாரி உடுக்கணும்னு சொல்லிட்டு என்ன கொன்னு தின்னு வச்சிருக்கா. போ போய் கிளம்பு ஃபர்ஸ்ட்.
பெரிய மாடு நல்லா இருக்குமா பியாரு.
சின்ன மாடு சிரிச்சவா ஜெயா, போய் கிளம்புட்டி நீ. எம்மா நீங்க திட்டுறதுல எங்களுக்கு பிடிச்சதே என்ன தெரியுமாம்மா? பாரபட்சம் பார்க்காம திட்டுவிய. நான் பெரிய மாடுனா அவ சின்ன மாடு, அவ சின்ன மாடுனா நான் பெரிய மாடு.
அம்மா நம்மளை திட்டியாளே, அது கூட உரைக்கலேட்டி மாடுகளே. போய் குளிச்சுட்டு வாங்கட்டி. இப்போ பாத்ரூம்ல போய் குளிச்சுட்டு சீக்கிரம் வெளியே வரல. இப்ப அடுப்பங்கரை போயிட்டு வருவேன், அதுக்குள்ள வரலன்னு இருக்கு. அப்புறம் நான் பேச மாட்டேன் மோளே, கம்பு தான் பேசும்.
பெரிய மாடு குளிக்க போ, பெரிய மாடு குளிக்க போ.
சின்ன மாடு நீயும் போய் குளி, சின்ன மாடு நீ குளி.
பெரிய மாடு குளிக்க லேட்டாகும், அதனால நீயே போய் குளி பெரிய மாடு.
சின்ன மாடு குளிக்காது, பாண்ட மாடு சின்ன மாடு.
இப்ப வந்தேன்னு நினைச்சிக்க,
என் பொறுமையா சோதிச்சுக்கிட்டே இருக்காதுங்க டி. ஏம்மா நானே போய் குளிக்கியம்மா. சின்ன மாடெல்லாம் பாண்ட மாடு, அது குளிக்கவே செய்யாது.
ஆமா, அவ அப்படியே கிணத்தை வெட்டி குளிச்சிருவா. போட்டி மாடு, பெரிய மாடு,
மாடு சின்ன மாடு.
திட்டுறது இதுல ஒரு பெருமை.
எனக்கு பெருமை தாண்டி எருமை.
புத்தி இல்லாதவா.
என்னண்ணா 6 மணிக்கே வந்திருக்கா? ஏன் ராத்திரி எல்லாம் உறக்கமே வரலக்கா. ஃபுல்லாக ஒரே யோசனையாக இருந்து பார்த்துடுங்க. அதான் காலையிலேயே உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். ராத்திரி உறக்கம் வரல, என்ன பற்றி யோசிச்சுட்டு இருந்தியா? ஏன்? இல்லைக்கா, சாரி எல்லாம் வாங்கிட்டோம், இனி அதை பேக் பண்ணி எடுத்து போடணும் இல்லையாக்கா எக்ஸ்போ. அது எப்போ என்ன ஏதுன்னு ஒரே டென்ஷன். எனக்கு கூட தான் ராத்திரி உறக்கம் வரல உமா. என்னத்த பண்ண? உங்களுக்குமா? நீங்களுமா இதை பற்றி யோசிச்சுட்டு இருந்திய? நான் இதை பற்றி எல்லாம் யோசிக்கலை. கையில் பைசா இல்லைன்னு சொல்லியா இல்லையாண்ணா? எப்படின்னா 1 கோடி ரூபாய் கையில் சேர்த்து வச்சிருக்கியா? அதை பற்றி தான் ஒரே யோசனை. அட கூறுகட்ட குக்கரு, அட கடவுளே, நான் 1 கோடியெல்லாம் சேர்த்து வைக்கல அம்மா தாயே. ஒரு வீடு விலைக்கு வந்திருக்கு, வியானமானி ஒரு ஆள் கேட்டாரு. அதை இந்த மனுஷன் வந்து உங்க வீட்டுக்காரர்கிட்ட சொன்னாரு. அதை கேட்டுக்கிட்டு இருந்து இப்படியா யோசிச்சுட்டு இருக்கிறிய? கிட்டத்தட்ட அதை சொல்லி நான் 2 வாரம் 3 வாரத்துக்கு மேல ஆகுது. இன்னுமா எனக்கு அழுதுகிட்டு இருக்கிறிய? அழல உமா, ஒரு யோசனை தான். இல்லை எப்படி 1 கோடி ரூபாய் சேர்த்தா அந்த ட்ரிக் ஏதாவது தெரிஞ்சால் நம்மள ஏதாவது பண்ணலாமே எடுக்கலாமேன்னு தான். நல்லா பண்ணுவிய. ஆனால் எனக்கு அழதுக்குன்னு சொல்லிட்டு வெளியே இருந்து ஒருத்தரும் வர வேண்டாம். நீங்கள் ஒரு ஆள் மட்டும் போதும். நல்லா அழறியலே. அழுற போட்டி வச்சா ஆஸ்கர் அவார்டே வாங்கிட்டு வந்துடுவிய போல இருக்கு. எப்பா என்னம்மா நடிக்கிறாவப்பா. சத்தம் போடாத, அத்தான் வீட்டில் தான் இருக்கியாவ, காதுல இதுல விழுந்துற போகுது. விழுந்தா விழட்டும். ம், உங்களை பார்க்க நான் வந்தேன் பாருங்க, என்ன சொல்லணும். ஏங்க கிச்சனுக்கு வந்துட்டே ஏன்?
நான் கிச்சனுக்கு வர்றது இருக்கட்டு, என்ன காலங்காத்தாலே அக்காளம் தங்கச்சி என்ன பிளான் போட்டுட்டு இருக்கிறிய?
நாங்கள் என்னங்க பிளான் போட போகிறோம், சும்மா தான் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆ போங்க, நான் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ம், போடு போடு, இதுலயே நிக்கி. அம்மா உமா, காப்பி குடிச்சே எப்படி?
அவ குடிச்சுக்கிட்டு தான் வந்திருப்பா. இல்லத்தான், அதான் வசந்தி அக்காட்ட காப்பி போடும்போது சேர்த்து போடுங்கன்னு சொல்லி சீனி இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காவ.
இட்டி சீனி இல்லையா? முந்தா நேத்து தானட்டி 1 கிலோ வாங்கணும்.
நான் எப்பம்னா சொன்னேன்? நான் டீ குடிச்சிட்டு வந்தேன்னு உங்ககிட்ட நான் எப்போ சொன்னேன்? போடுங்கக்கா, சேர்த்தே டீயை போடுங்க, நான் வெயிட் பண்ணி குடிச்சுக்கிட்டே போகலாம். ம், இப்படியே எல்லாரும் அடுப்பங்கரையில் இருந்தா நான் எப்படி டீயை போட்டுடுவேன்? போங்க போங்க, போட்டு தரேன்.
டீயை போட்டு எடுத்துக்கிட்டு வா.
ஆ சரிங்க. என்ன இழுவ, உங்கள் அத்தை வந்தோன்னு மாட்டி விடலான்னு பார்க்குறியோ? நான் ஏன் அக்கா மாட்டி விடணும்? ம் சரி, சீக்கிரமாக டீயை போடுங்க. காலங்காத்தால இப்போ ஒரு முடிவோட தான் வந்திருக்கேனே இழுவ. ஏன் ஒரு கப்பு டீ தானே போட்டு கொடுத்தா குறைஞ்சா பெருவிய, போட்டு கொடுங்க, குடிச்சுக்கிட்டே போகிறேன். ம் சரிண்ணா சரி. ம், படபடா இவ்வளோ பூவையும் தொடுத்துட்டேன். ம், பிள்ளைய ரெடி ஆகிட்டு வந்தால் வச்சு விட்டுடலாம். என்னம்மா பூவெல்லாம் வாங்கியிருக்கு, எப்போ வாங்கினீங்க? இப்போதான் மக்கா ஒரு ஆள் கொண்டு வந்து அந்தால வாங்கினேன், படபடா கெட்டி வச்சிருக்கேன். நான் நீயே வைக்கிறியா?
வேண்டாம்மா, ஸ்கூலுக்கு பூ வச்சுட்டு போகல. ஆ அவளுக்கே கொடுங்க.
கொஞ்சம் முறை நீயே வை மக்களே.
வேண்டாம்மா, பிடி டீச்சர் திட்டுவவ.
அம்மாவா எங்க?
மகாராணி சாதனாலே லேட் ஆகும், இன்னைக்கு சாரி வேறையா. ம், லேட்டாக தான் செய்யும்.
குளிச்சிட்டாளா எப்படி?
குளிச்சுட்டு வந்து அரை மணி நேரம் ஆகுது. அந்த 4 முடியையும் காய வைக்கன்னு சொல்லிட்டு காய வச்சுட்டு இருக்காமா.
மோனிஷா, மோனிஷா. ஏம்மா என்ன மக்களே கிளம்பிட்டியா? ம், சாரி கெட்ட தெரியாது கெட்ட தெரியான்னு சொல்லுவாட்டி என்ன அழகா கட்டியிருக்கா. எல்லாம் யூடியூப் பண்ற மகிமை தாம, யூடியூப்ல வந்து கட்டினேன். அழகா கட்டியிருக்கா மக்களே. எப்பா என் மோய்க்கு என்ன பெரிய பிள்ளையா இருக்காப்பா, என் கண்ணே பற்றும் போல இருக்கு.
ம், போதும் போதும், ரொம்ப கொஞ்சாதுங்க மோளை.
கொஞ்சிறதுல டி அக்கா காலேஜ் போகும்போது யூனிஃபார்ம்ல பார்க்கும்போதெல்லாம் சின்ன பிள்ளை மாதிரி இருந்தா, புடவையில பாரு பெரிய பிள்ளை மாதிரில இருக்கா. வாங்கம்மா, நிஜமா மக்களே சூப்பரா இருக்கு. இந்தா பூவை வச்சு விடட்டா? ஆ சரிம்மா, கிளம்பும் போது வச்சுக்கிறேம்மா.
ஆ சரி மக்களே, டி சாப்பிட்டியா? சாப்பிட்டாச்சுமா. இனி அப்பா வந்தாலும் கிளம்ப வேண்டியதா.
ஏன் மகாராணி பஸ்ல வர மாட்டாளோ?
இன்னைக்கு ரெண்டு பேரையும் அப்பாயே கொண்டு விடட்டு. சாரி எல்லாம் கட்டிக்கிட்டு பஸ்ல ஏறி போக கஷ்டமா இல்ல இருக்கும். ஆ, அப்பா வந்தாலும் கிளம்புங்க நமக்கா.
ம், சரி சரி. ம் ம் ரொம்ப தான்.
முக்காம முனங்காம போட்டி, உன் அக்கா தானே.
அக்கா அக்கா மாதிரியே நடந்துக்கிடியா?
காலையிலே தொடங்காதீங்க மக்களே, அம்மைக்கு மூட மாத்தி விட்டுறாதுங்க. ஆ, அப்புறம் பிள்ளைன்னு கூட பார்க்க மாட்டேன், கம்பை எடுத்தேன்னா அம்மா கீழே வைக்க மாட்டேன். எடி வா, ரெண்டு பேரும் கொஞ்சம் செல்ஃபி எடுப்போம்.
ஆ சரி டேக்கா.
சண்டை போட்டால் 5 நிமிஷத்துல சேர்ந்துருவாளோமா. சரி ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு இருங்க, நான் சாப்பாடை பேக் பண்ணிட்டு வரேன். அப்பா அதுக்குள்ள வந்துருவா, கிளம்பலனா.
ஆ சரிம்மா.
ஏம்மா, எங்க ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துட்டு போங்கம்மா.